நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம கூண்டில் புதுசாக போட்டிருக்கக்கூடிய ரெண்டு ஜோடி பேர்களை பற்றி தான். இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த ஜோடி வந்து ஃபீமேல் எங்கே கொண்டு போகிறா, ஆண் வந்து நாங்கள் புதுசாக வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பேர்டு. இந்த ரெண்டுமே கல்கத்தா லைன் பேர்டு ஆகும். இந்த ஃபீமேல் எங்கிட்ட தௌசண்ட் ஒன் கிலோமீட்டர் வரை பறந்துருக்கு. ஆணும் எங்கள் ஃப்ரண்ட் லேப்டில் வந்து எடுத்துகிட்டு வந்தது. அங்கேயுமே இது வந்து ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்டு செவன் ஹண்ட்ரட் வரை ரிட்டர்ன் ஆன பேர்டு. இந்த ஃபீமேலில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் அஞ்சு வருஷம் எங்கள் குண்டில் பந்தயத்தில் கலந்துக்கிட்டு அஞ்சு வருஷமே ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. மொதல் வருஷம் ஒரு த்ரீ ஃபிஃப்டி பறந்து ஃபால்கன் அடிபட்டு, ரெண்டாவது வருஷம் த்ரீ ஃபிஃப்டியில் பிளேஸ்மெண்ட்டு வாங்கி தந்திருந்து ஃபைவ் செவன்ட்டி ஆன் தடை பண்ணி தருந்து, தே மூணாவது வருஷமும் ஃபைவ் செவன்ட்டி ஆன் தடை பண்ணி தந்திருந்து, நாலாவது வருஷம் ஃபைவ் செவன்ட்டி லேட் ரிட்டர்ன் தான் வந்திருந்து. அந்த வருஷம் தௌசண்ட் விட முடியலை. அதுக்கு அஞ்சாவது வருஷத்தில் ஃபைவ் செவன்ட்டி வச்சுக்கிட்டு தௌசண்ட் வச்சுருந்தோம். பத்தாவது நாள் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. இந்த பேர்டுகளில் அந்த கல்கத்தா லைனில் பொதுவாக என்ன ஒரு ஸ்பெஷல்னால் மிடில் டிஸ்டன்ஸ்க்கு நல்லா ஸ்பீடாக இருக்கும். தௌசண்ட்க்கு போச்சுமா வந்து பேர்டு ஸ்லோ ஆயிரும். இதே கேட்டகரியில் தான் அந்த ஆணுமே இந்த ஃப்ரண்ட் லாப்ட்லேயுமே அவங்க கூட்டில் கல்கத்தா லைனும் மிடில் நல்லா ஸ்பீடாக இருக்கும். தௌசண்ட் கிலோமீட்டர் போகக்கூடிய நேரத்தில் அது வந்து ஸ்லோ ஆயிரும். இந்த பேர்டுகள் இப்போ நம்ம கூண்டில் கொஞ்சம் எண்ணிக்கை கொஞ்சம் கரம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் எடுத்து வைக்கலான்ட்டு அதை ஜோடி போட்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வந் ஜோடி வந்து இது. இந்த ஆண் வந்து எங்கிட்ட வந்து தௌசண்ட் கிலோமீட்டர் சாம்பியன் பிளேஸ்மெண்ட் பண்ண பேர்டு. த்ரீ ஹண்ட்ரட்லுமே இதுக்கு பிளேஸ்மெண்ட் உண்டு. இது ஒரு நல்ல ஒரு நல் லாங் டிஸ்டன்ஸ் பண்ணக்கூடியது. ஷார்ட்லேருந்து லாங் வர நல்லா ஸ்பீட் பண்ணக்கூடிய பேர்டு. நாங்கள் அதுக்கு கொடுத்துருக்க ஃபீமேல் வந்து நாங்கள் இந்த வருஷம் வெளியிலேருந்து எடுத்த பேர்டு, ஃப்ரண்ட் லாப்டில் பறந்த பேர்டு. ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் பிளேஸ்மெண்ட் உண்டு, டூ ஹண்ட்ரட்லேயும் பிளேஸ்மெண்ட் உண்டு யங் பேர்டில். அந்த பேர்டை வந்து ஓல்டு பேர்டுக்காண்டி அவங்க ஸ்டாக் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் இந்த இப்போ ப்ரைடுக்காண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் இருந்து சிக்கு எடுத்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஃப்ளை இருக்குன்னுட்டு நல்ல ஒரு நம்பிக்கையும் இருக்குது. கலருமே நல்ல ஒரு மேட்சிங்காக இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்ட ஜோடியுமே கலரு சேம் கலர் பார்த்து தான் போட்டிருக்கோம். அதனால ஒரு ஒரே தாய் பேரண்ட மாதிரியே குஞ்சு வரதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த ஜோடி எப்படி இருக்குன்னுட்டு வீடியோ பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உள்ள சிக்குகள் நாங்கள் அடுத்த வருஷம் கண்டிப்பாக பந்தயத்தில் இறக்குவோம். இதுதான் அந்த நாங்கள் தௌசண்ட் பறந்த மேலு. இதனுடைய இறக்க அமைப்புகளும் உடல் அமைப்பு எல்லாமே ஒரு நல்ல ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இதனுடைய ரெக்கமைப்பு பார்த்தா ஷார்ட் டு லாங் பறக்கக்கூடிய ரெக்கமைப்பாட்டு இருக்கும். ஒரு நல்ல அம்சமான பேர்டு, நல்ல ஒரு பெரிய பாடி அமைப்பாட்டு இருக்கும். இதனுடைய பேஸ் பேர்டு வந்து கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்தது. இந்த பேர்டோட மதர் வழி பார்த்தா அது ஒரு இம்போர்ட்டட் பேர்டு, சவுதியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பேர்டு. அது ஒரு ஜானாடன் லைன் பேர்டு. அதுக்கும் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து எடுத்தக்கூடிய பேர்டுக்கும் கிராஸ் பண்ணி எடுத்த பேர்டு தான் இந்த பேர்டு. இந்த பேர்டு வந்து தௌசண்ட் கிலோமீட்டர் பந்தயத்தில் ஐம்பத்தஞ்சு புறா பறக்கக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு பேர்டுமே ரிட்டன் ஆகலை. ஆனால் இந்த ஒரு பேர்டு மட்டும்தான் ரிட்டன் ஆகி எங்களுக்கு மட்டும்தான் ப்ளேஸ்மெண்ட் கிடச்சி. அப்படி ஒரு பெருமை எடுத்து தந்தக்கூடிய பேர்டாங்க. அது நம்ம கூட்டில் எப்போவும் இருக்கணும்னுட்டு ஆசைப்பட்டு தான் அந்த பேர்டை வந்து நாங்கள் வந்து அடுத்தால பந்தயத்துக்கு இறக்காமல் ப்ரீடுக்காண்டியே வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் அடுத்த புறாக்களை பற்றி கொடுக்குறேன்.